Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டு promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டு promo வை பொறுத்தளவுல முதல் promo ல நிக்சன் வந்து திருந்தி தியாகியா மாறிடுறான். அடுத்த promo வை பொறுத்தளவுல விஷ்ணுவுக்கு அவங்களோட சகோதரி வந்து நிறையவே அட்வைஸ் கொடுக்குறாங்க. அதுலயும் குறிப்பா இந்த பூர்ணிமா பக்கம் திரும்பி பார்க்காத, அப்பந்தான் நீ வாழ்க்கையில உருப்படுவ அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்றாங்க. அப்படி என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். அதாவது இந்த ஃப்ரீ ஸ்டாஸ்க பொறுத்தளவுல Vijay Tv வந்து கேவலமான வேலைகள் பண்ணிக்கிட்டு இருந்த குள்ளநெறி கூட்டம் எல்லாருக்குமே அவங்களோட இமேஜை கொஞ்சம் மாத்தி வெளியே அனுப்பி விடுவோம், இப்படியே வெளியே போனாங்க அப்படின்னா மக்கள் வந்து கழுவி ஊத்திடுவாங்க, அதனால இவங்க நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி காட்டிட்டு வெளியே அனுப்புவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான்ல தான் இதுவரையா நிக்சனை கூட வெளியே அனுப்பாம வச்சிருக்காங்க. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே இந்த பொறுக்கி வெளியே போக வேண்டிய ஒரு நபர், அதாவது இந்த அர்ச்சனா கிட்ட கேவலமா ரவுடி மாதிரி நடந்திருப்பான்ல, அந்த வாரமே இவன் வெளியே போக வேண்டியவன் ஓட்டிங்ல கடைசி இடத்துல இருந்தான். இந்த பொறுக்கியை காப்பாத்தி உள்ள வச்சிருக்காங்க. பல பேர் வந்து என்னப்பா நிக்சனை இப்படிலாம் பொறுக்கின்னு சொல்லாதப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க. பொறுக்கிய வேற எப்படிங்க கூட முடியும்? ஒரு கொலை பண்ணிட்டாம்னா அவன் கொலைகாரன் தானே, இவன் பொறுக்கித்தனத்தை தானே Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது இவனை பொறுக்கின்னு தான் கூப்பிட முடியும். ஆமா, ஐஷோட மேட்டரா இருக்கட்டும், வினுஷா மேட்டரா இருக்கட்டும், இன்னைக்கு வரைக்கும் பூர்ணிமா கிட்ட என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான் அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவன் பொறுக்கி அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியலையா? அது மட்டும் இல்லாம அவன் தான் பூர்ணிமா கிட்டே சொல்லிருப்பான்லங்க, நான் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள மட்டும் பொறுக்கித்தனத்தை பண்ணல, வீட்டுல வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கே தெரியாம இன்னொரு வீடு எடுத்து தங்கி இருக்கேன், அந்த வீட்டுல எல்லா ஜல்சா வேலையும் பார்ப்பேன் அப்படிங்கறத பூர்ணிமா கிட்ட ஓப்பனா சொன்னாம்ல. இதெல்லாமே பார்த்துட்டு மறுபடியும் இந்த பொறுக்கிக்கு சொம்பு தூக்கிட்டு ஏதாவது பொறுக்கி வந்தீங்க அப்படின்னா அவனுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. சரி, இந்த promo வை பொறுத்தளவுல பொறுக்கியோட அப்பா உள்ள வர்றாரு. அந்த மனுஷன் ரொம்பவே நல்லவரா தான் இருக்கிறாரு. அதனாலதான் இந்த பொறுக்கியோட போன் நம்பர் முதல் கொண்டு பிளாக் பண்ணி வச்சிருக்காரு. இந்த இடத்துல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, என்னடா இப்பெல்லாம் டைமுக்கு எழுந்துடுற போல, வீட்டுல எல்லாம் இருக்கும்போது இவன் எழும்பவே மாட்டான், சாயங்காலம் ஏழு மணிக்கு தான் டைரக்டா எழும்புவான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எப்படிங்க எழும்புவான்? வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு தனியா வீடு எடுத்து ஜல்சா பண்ணிட்டு வந்து படுக்கும்போது தூக்கம் வரதானே செய்யும், தூங்கட்டுங்க. ஐயோ, இவனை பத்தி பேசினாலே கன்றாவி கன்றாவியா தான் வாயில வருது. அதே நேரத்துல அவங்க அப்பா இன்னொன்னு சொல்றாரு, இங்க நாய் குறைக்கிறதுனால எலும்புறான், வீட்டுல எல்லாம் நாய் மாதிரி நம்ம குறைச்சாலும் எழும்ப மாட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இவன்லாம் திருந்த மாட்டானா அப்படிங்கிற மாதிரி நான் வந்து இவ்வளவு நாள் போராடிக்கிட்டு இருந்தேன். ஆனா இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே அவனை வச்சு செஞ்சீங்க, வச்சு செஞ்ச எல்லாருக்குமே பாராட்டுகள் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது நிக்சனை கதற விட்ட எல்லாரையுமே பாராட்டுறாரு நிக்சனோட அப்பா. அதே மாதிரியே பிக் பாஸுக்கும் நன்றி சொல்றாரு. அதாவது அடிச்சு திருத்த முடியாத பிள்ளைய ஆப்படிச்சு திருத்திட்டாராம் Bigg Boss. எங்கப்பா திருந்தனா இவன்? இவன் தான் திருந்தவே மாட்டுக்கானே. கமல் முன்னாடி வேற மாதிரி நடிக்கிறான், கமலோட எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறமா கமலையே கழுவி ஊத்துறான். ஆமா, அர்ச்சனா மேட்டர்ல என்னெல்லாம் பேசினா எவ்வளவு கேவலமா நடந்துக்கிட்டான் அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறமாவும் அர்ச்சனா மேல அதே வன்மத்தோட தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான். இவனை பொறுத்தளவுல விசித்ரா எவ்வளவு கேவலமா பேசிருக்கான். ஐயோ, இவனை பத்தி எல்லாம் பேசவே கூடாதுங்க. இருந்தாலும் கடைசியா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆக மொத்தத்துல நீ திருந்திட்டடா, நீ திருந்தினதுனால உன்னோட நம்பரை பிளாக் லிஸ்ட்ல இருந்து எடுத்துறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதுல இருந்தே உங்க எல்லாருக்குமே தெரியும் நிக்சனை பொறுத்தளவுல அவங்க அப்பா கிட்ட எவ்வளவு நல்ல பையனா பேர் எடுத்திருக்கான் அப்படிங்கிறது. ஆமாங்க, சொந்த அப்பா பையனோட போன் நம்பரை பிளாக் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னா இவன் சொந்த வீட்லயுமே எவ்வளவு கேவலமா நடந்திருப்பான் அப்படிங்கறத நீங்க எல்லாருமே புரிஞ்சுக்கலாம். என்ன பண்ண, பெத்த அப்பாவை பொறுத்தளவுல பொது மேடையில வச்சு மகனை ரொம்பவே தரக்குறைவா பேச முடியாதுல்ல, அதனால இவனோட உண்மையான வண்டவாளங்கள் எதையுமே தண்டவாளம் ஏத்தாம அவங்க அப்பா கொஞ்சம் டீசெண்டா பேசுறாரு. இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற யாரா இருந்தாலும் சொல்லுங்க, யாரோட அப்பாவாவது தன்னோட பிள்ளையோட போன் நம்பரை பிளாக் பண்ணி வச்சிருப்பாங்களா? அப்படி நிக்சனோட அப்பா வச்சிருக்காரு அப்படின்னா இந்த நிக்சன் என்னெல்லாம் பண்ணிருப்பான் அப்படிங்கறத மட்டும் நீங்க யோசிச்சு பாத்துக்கோங்க. இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா எப்பா ஒரு ஆட்டோ டிரைவரோட பையன்பா கண்டிப்பா ஜெயிக்கணும்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களே மாதிரி ஒரு முட்டாள் கிடையவே கிடையாதுங்க. ஆட்டோ டிரைவரோட பையனா இருந்தாலும் சரிதான், இல்லனா கலெக்டரோட பையனா இருந்தாலும் சரிதான், பொறுக்கித்தனத்தை பண்ணா அவன் பொறுக்கிதான். என்ன பொறுத்தளவுல இந்த சீசனோட கேவலமான கேடுகட்ட பொறுக்கி நிக்சன் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஆமாங்க, அக்கா அக்கான்னு பேசிட்டு ஒரு பொண்ணை எவ்வளவு கேவலமா வர்ணிக்கிறான். ஒரு பொண்ணை அறுபது கேமரா முன்னாடி சொருவிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அது மட்டும் இல்லாங்க எத்தனை இடத்துல கெட்ட வார்த்தைகள் யூஸ் பண்றான். கெட்ட வார்த்தை யூஸ் பண்றதை கூட விடுங்க, பெண்களை கேவலமா சித்தரிக்கிறதா இருக்கட்டும், இல்லைன்னா கொலை மிரட்டல் விடுற மாதிரி கோவத்துல பேசுறதா இருக்கட்டும், இது எல்லாமே அநாகரிகம் தான். அது மட்டும் இல்ல, ஐஷு தன்னை விட்டு பிரிஞ்சு பிரதீப் கூட போய் சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிற பதட்டத்துல இந்த பொறுக்கி பிரதீப் மேல எவ்வளவு கேவலமான பழிய போட்டான். இது எல்லாமே போலியான பழி அப்படிங்கறத மாயாவே அவளோட வாயால ஐஷு கிட்ட பேசுறது எல்லா விஷயத்தையும் நம்ம பார்த்திருக்கோம். அந்த வகையில இந்த சீசன்ல ரொம்பவே கேவலமான போட்டியாளர்கள் தான் இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்களோட கேவலமான முகங்களை மறைச்சு அவங்களும் நல்லவங்க தான் அப்படின்னு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக Vijay Tv ரொம்பவே கேவலமான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா மாயா, பூர்ணிமா, நிக்சன் இந்த மூணு பேரையும் காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளவு வேலைகளும் நடத்தப்படுது. நேத்துக்கான எபிசோட பார்த்து எல்லாருக்குமே காண்டா இருப்பீங்க. ஆமாங்க, பூர்ணிமாவோட அம்மாவை பொறுத்தளவுல பூர்ணிமா பண்றது எல்லாமே ஃபன்னுக்கு தான், டாஸ்க்குக்காக தான். மத்தபடி பூர்ணிமா நல்லவ அப்படிங்கிற மாதிரி சர்டிபிகேட் கொடுத்துட்டு போயிருப்பாங்க. ஓத்தா அம்மா அப்படிங்கறதெல்லாம் ஃபன்னாமா? சரிமா, ஒரு பையனோட வாழ்க்கையை கெடுக்கிற மாதிரி அவன் மேல ஒரு போலியான பழிய தூக்கி வெளியே போட்டாங்களே, அதெல்லாம் கேமா? இப்படி ஒரு கேவலமான கேம் உன்னோட பொண்ணு இப்படி விளையாண்டுகிட்டு இருக்கா, இதையும் நீ ஃபன்னு என்டர்டைன்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி பேசி உருட்டிக்கிட்டு இருக்கியே, அவளும் அதே தான் சொல்லிக்கிட்டு இருக்கா. அதாவது என்னதான் பொண்ணா இருந்தாலும் முட்டு கொடுக்கலாம், இவ்வளவு கேவலமா முட்டு கொடுக்க கூடாது. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா விஷ்ணுவோட சகோதரியும் அம்மாவும் விஷ்ணுவுக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல விஷ்ணுவோட சகோதரி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எப்ப எல்லாருக்கிட்டையுமே ஒரே மாதிரி பேசி பழகு, ஒரு ஆளுக்கு மட்டும் தனிப்பட்ட வகையில ஒரு கவனம் கொடுக்காத, யாருக்கும் ஸ்பெஷலா உன்னோட டைமை கொடுக்காத அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமாவை பத்தி தான் பேசியிருக்காங்க. இன்னொரு சைடு பூர்ணிமா வந்து மாயா கிட்ட பேசுறதை காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம டைரக்டாவே சொல்றாங்க, மாயா பூர்ணிமா இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் பாக்குறதுக்கு அழகா தான் இருக்குது, அதுக்கு நடுவுல நீ போகாத, நீ உன்னோட வேலையை மட்டும் பாரு, பூர்ணிமாவை திருத்தி உனக்கு எதுவும் கிடைக்க போறது கிடையாது, நீ பூர்ணிமா கிட்ட இருந்து விலகிரு அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்ததா மாயா பூர்ணிமா இவங்க ரெண்டு பேருமே இந்த இடத்துல வந்து உட்கார்றாங்க. அந்த இடத்துல பூர்ணிமா வந்து விஷ்ணு கிட்ட நான் அதிகப்படியா பேசினதே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. விஷ்ணுவோட சகோதரி செம காண்டாறாங்க. இத பார்த்த பூர்ணிமா வந்து விட்டா என்ன அடிச்சிருவாங்க போல, செம காண்ட்ல இருக்கிறாங்க என் மேல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதோட இந்த promo முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நம்மளை பொறுத்தளவுலையும் விஷ்ணு வந்து பல இடங்கள்ல கோமாளி வேலைகளை பார்த்திருக்காரு, இல்லைன்னா பச்சோந்தி வேலைகளை பார்த்திருக்காரு. ஆனா மாயா, பூர்ணிமா, நிக்சன் இவங்க கூட கம்பேர் பண்ணும்போது விஷ்ணு எவ்வளவோ பெட்டர் தான். பிரதீப்புக்கு எதிராக கேவலமா அந்த ரெட் கார்டு தூக்குனார்ல, அதை தவிர மத்தபடி எல்லாமே கேம் அப்படின்னு ஏத்துக்கலாம். ஆனா இவளுகளை பொறுத்தளவுல இவளுக பண்ற கேவலமான வேலைகளையும் பண்ணிட்டு நாங்க தான் உத்தமிகன்னு பேசுறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு செம காண்ட ஆகுதுங்க. Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்து இருக்கிற உங்களை பொறுத்தளவுல இந்த நிக்சன், மாயா, பூர்ணிமா இவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க.
அதே மாதிரி இவங்களுக்கு சப்போர்ட் பண்றவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க அப்படிங்கறதையும் கமெண்ட்ல போடுங்க. நிறைய பேர் கதறிக்கிட்டே இருக்கிறானுங்க. உங்களோட கமெண்ட்டை படிச்சாவது அவங்களுக்கு புத்தி வரட்டும்.